தென்னை மரத்தையே மூழ்கடித்த நுரை எங்கிருந்து வந்தது, என்னவா இருக்கும்? இந்தியாவில் இருக்கிற அணைகள், ஆறுகள், ஏரிகள் அப்படின்னு எல்லாமே இப்போ கழிவுகளால சூழப்பட்டு எந்த உபயோகமுமே இல்லாம மாறி வர்றது நம்ம எல்லாரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்குது. இன்னைய தலைமுறைக்கே தண்ணீர் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு வர்ற வேளையில அடுத்த தலைமுறை என்ன செய்ய போறாங்க அப்படின்னு நினைச்சாலே வயிற்றுல புளியத்தான் கரைக்குது. குறிப்பா தமிழகத்துல ரசாயன ஆலைகள்ல இருந்து வெளியேற கழிவுகள் எல்லாமே அதிகாரிகளோட துணையோட ஆறு ஏரிகள்ல விடுறதால குடிக்கவும் பாசனத்துக்கு பயன்படுத்த முடியாத சூழல் தான் ஏற்பட்டுட்டு வருது. அப்படி ஒரு சம்பவம் தான் இப்போ நடந்திருக்குது. கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ஹொசூர் அடுத்த கெலவரப்பள்ளி அணையில இருந்து வெளியேற்றப்படுற தண்ணீர் நுரையா பொங்கி ஆத்துல ஓடுது. ரசாயன கழிவுகள் அதிக அளவுல கலக்கிறதால உருவான நுரை அருகில இருக்கிற தோட்டங்கள்ல மலை போல் தேங்கி நிற்கிறதால பல லட்சம் ரூபாய் நஷ்டமடைஞ்சிருக்கிறதா விவசாயிகள் வேதனை தெரிவிச்சிருக்கிறாங்க. அணையிலிருந்து ஆர்ப்பரித்து வெளியேற தண்ணீர்ல இருந்து உருவான நுரை மலை போல குவிஞ்சு அருகில இருக்கிற தோட்டத்தையே முழுவதுமா வெள்ளை நிறத்துல ஆக்கிரமிச்சிருக்குது. தமிழகம் முழுவதுமே அக்னி வெயில் வாட்டி வதச்சிட்டு வர நிலையில கோடையில ஒரு வரப்பிரசாதமா பல்வேறு பகுதிகளில் மழையும் பெஞ்சிட்டு வருது. இதனால கோடை வெப்பம் தணிஞ்சு குளிர்ச்சியான சூழலும் நிலவிட்டு வருது. இந்த கோடை மழை விவசாயிகளையும் மகிழ்ச்சியில தான் ஆழ்த்தி இருக்குதுன்னே சொல்லணும். ஆனா ஹொசூர் பகுதி விவசாயிகளோட நிலைமையோ வேறு மாதிரி இருக்குது. கர்நாடக மாநிலம் மற்றும் ஹொசூர் சுற்றுவட்டார பகுதிகளில் அப்பப்போ மழை பெஞ்சிட்டு வரதால ஹொசூருக்கு அடுத்து இருக்கிற kelavarapalli அணைக்கு நீர்வரத்து கணிசமா அதிகரிக்க தொடங்கி இருக்குது. மதகுகள் சரி செய்யப்பட்டு வரதை அடுத்து அணைக்கு வரக்கூடிய நீர் தென்பெண்ணை ஆற்றுல அப்படியே வெளியேற்றப்பட்டுட்டு வருது. வினாடிக்கு ஐநூற்று எழுபது கன அடி அப்படிங்கிற வீதத்துல அணையிலிருந்து நீர் வழிந்தோடுறது கண்கொள்ளா காட்சியா இருக்குது. சில மாதங்களுக்கு அப்புறமா ஆற்றுல நீர் ஆர்ப்பரித்து ஓடுறது விவசாயிகளுக்கு ஆறுதலான விஷயமா இருந்த நிலையில இப்போ ஆற்று நீர்ல கலக்கப்பட்ட அதிகப்படியான ரசாயன கழிவு நீரால kelavarapalli அணையிலிருந்து வெளியேற்றப்படுற தண்ணீர் நுரையா பொங்கி ஓடுது. அப்படி உருவான நுரை ஆற்றுல ஓடுறது மட்டுமில்லாம கரையோர பகுதிகளில் மலை போல குவிஞ்சு காணப்படுது. பாக்குறதுக்கு பஞ்சு போல வெள்ளை நிறத்துல காணப்படுற அந்த நுரை குவியல் kelavarapalli அணை அருகில இருக்கிற விளைநிலங்களை ஆக்கிரமிச்சிருக்குது. பொங்கி வெளியேற நுரை ஐம்பது அடி உயரம் வரைக்கும் எழுது. அதாவது தென்னை மரத்தை முழுவதுமே மூடுற வகையில மலை போல தேங்கி இருக்குது. மேலும் அந்த நுரைகள் எல்லாமே தென்னை மரத்தை முழுவதுமா மூழ்கடிக்கிற அளவுக்கு டென்சிட்டியா இருக்குது. பொங்கி எழுந்த நுரை வெள்ளை வெளேர்னு பனி படர்ந்தது போல அருகில் இருக்கிற ரெண்டு ஏக்கர் பரப்பளவுல பயிர் செய்யப்பட்ட முட்டைக்கோஸ் தோட்டம் முழுவதையுமே ஆக்கிரமிச்சிருச்சா. இதனால பல லட்சம் ரூபாய் நஷ்டம் அடைஞ்சிருக்கிறதா விவசாயிகள் வேதனை தெரிவிக்கிறாங்க. திறந்து விடப்பட்டிருக்கிற தண்ணீரும் பயன்படுத்த முடியாத நிலையில இருக்கிறதா குமுறாங்க விவசாயிகள். அணையில இருந்து வெளியேற்றப்படுற நீர் ரசாயன கழிவுகளால நுரையா பொங்கி வர்றது ஒசூர் பகுதி விவசாயிகள் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குது. ஆற்றுல ரசாயன கழிவுகள் கலக்கிறத தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது அந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகள் ஒவ்வொருத்தரோட கோரிக்கையாவும் இருக்குது.